வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கவும் மெட்ரோ ரயில் திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தவும் வலியுறுத்தி ஒன்றிய அரசை கண்டித்து கோவை செஞ்சிலுவை சங்கத்தின் முன்பாக மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சங்கனூர் பிரேம் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கர்நாடகாவின் பந்திப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் யானை வனப்பகுதியிலிருந்து சாலை அருகே வந்துள்ளது. யானையை புகைப்படம் எடுக்க முயன்ற சுற்றுலா பயணியை அது தாக்கியது. கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி பகுதியில் சின்னவேடம்பட்டி கிளை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை நடத்தும் பனிரெண்டாம் ஆண்டு தீரன் சின்னமலை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாவது சுற்று கிரிக்கெட் தொடர் நிகழ்வில் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் கலந்து கொண்டார். ஒன்பதாம் வகுப்பில் புத்தகத்தை பார்த்து தேர்வெழுதும் முறைக்கு சிபிஎஸ்இ ஒப்புதல். அடுத்த கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிப்பு. தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் சிபிஎஸ்இ தேர்வில் இந்த நடைமுறையை சேர்த்துள்ளனர். இதே திட்டம் இரண்டாயிரத்தி பதினான்கில் அறிமுகப்படுத்தப்பட்டு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில் கைவிடப்பட்டது. காசாவில் கூடாரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பிரபல நிருபர் அல் ஷெரீப் உள்பட ஐந்து பத்திரிகையாளர்கள் உயிரிழப்பு. போர் தொடங்கியதிலிருந்து தற்போது வரை கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. ரத்தன் டாடா உயிருடன் இருந்திருந்தால் அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்காது. ரத்தன் டாடா யார், அவர் குணம் என்ன என்பது எங்களுக்கு நன்கு தெரியும். தனது ஊழியர்களை கவனித்துக் கொள்வதில் அவர் காட்டிய முக்கியத்துவம் பற்றி நாங்கள் அறிவோம் என விபத்தில் பலியான அமெரிக்கர்கள் தரப்பு வழக்கறிஞர் மைக் ஆண்ட்ரூஸ் கருத்து. மறைந்த தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த சென்னையைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுவன் ஆஷிஷ் எவரெஸ்டில் ஏறிய சென்னையின் இளம் மலையேற்ற வீரர் என்ற சாதனையையும் தன்வசப்படுத்தியுள்ளார். இந்த சாதனையை தந்தைக்கு அர்ப்பணிப்பதாக பெருமிதம். இந்திய விமானங்களுக்கான வான்வெளியை மூடியதால் பாகிஸ்தானுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது கோடி இழப்பு. இரண்டு மாதங்களில் பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையத்தின் அதிகப்படியான விமான கட்டண வருவாய் குறைந்துள்ளதாக தகவல். பிரான்சில் முதல் உலகப் போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவு சின்னத்திற்கு முன் ஏற்பட்டிருந்த அணையா சுடரில் சிகரெட்டை பற்ற வைத்த ஹக்கீம் என்பவர் கைது. மது போதையில் இச்செயலில் ஈடுபட்டதாக நீதிமன்றத்தில் அழுத ஹக்கீம் இதற்காக பிரான்ஸ் மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார்.
திருவண்ணாமலை மாவட்டம் பர்வதமலை சாமி தரிசனம் செய்துவிட்டு இறங்கும் போது இருபது அடி அகல ஓடையில் திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இரண்டு பெண்களது சடலம் மீட்பு. சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டினால் பத்து ஏவுகணைகளால் தாக்கி அழிப்போம் என பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் மிரட்டல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.